எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஒரு நிறுவனம் மட்டுமே சென்னையில் பத்தாயிரம் கோடிக்கு மேலாக லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு, பத்தாயிரம் கோடிக்கு அதிகமாகும். இதுக்கெல்லாம் டிரான்சாக்சன் இருக்கா? எனவே இடி ஆழமாக போகணும். போனால் மிக முக்கியமான ஒரு விவிஐபி அப்படிப்பட்ட ஒருவரை புடிச்சிருக்காங்க. இன்னும் டி ஆர் பாலு மிச்சம் இருக்கிறது, அவர் ஒருத்தர் தான் ரெய்டு பண்ணல, மீதமுள்ள துரைமுருகன் போன்றவர்கள் ரெய்டு ஆயிடுச்சு. kn nehru என்பது ஒரு நூல்கண்டின் ஒரு ஆரம்பம். இதனுடைய எல்லை முதல் குடும்பம் வரைக்கும் திருச்சியில கலைஞர் அறிவாலயம், அந்த இடத்தின் ஒரு பெரும் பகுதி வக்போர்டுக்கு சொந்தமானது என்று.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய kn nehru அவர்கள் சொந்தமான இடங்கள்ல இடி அமலாக்கத்துறையோட சோதனைகளை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இது எல்லாமே எதிர்பார்க்கப்பட்டதுதான். அதாவது யாருமே வந்து உங்க வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் வரமாட்டாங்க. ஏன்னா இங்க வந்தேன்னா கடனை தான் அடைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும்னு பார்ப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்க வெளிப்படையாக பெரிய கம்பெனியாக வச்சுக்கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல முதல் முறை அவர் எம்எல்ஏ மினிஸ்டர் ஆனவர் kn nehru. இன்னைக்கு வெளிப்படையாக அவருடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட அந்த ஒரு நிறுவனம் நேற்றைக்கு ரெய்டு காலையில ஆரம்பிச்சப்ப வந்தது சென்னையில் டிவிஹெச் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் ஆரம்பிச்சது. அது சம்பந்தமாக கிட்டத்தட்ட பதினஞ்சு இடங்கள்ல ரெய்டு நடந்திருக்கு அப்படின்னு. அந்த ஒரு நிறுவனம் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு சென்னையில் பத்தாயிரம் கோடிக்கு மேலாக சொத்துக்களை ப்ரமோட் செஞ்சிருக்கு. இல்லை இன்னும் டிரான்சாக்சன்ல இருக்கு. சோ ஒரு சாதாரணமாக திருச்சியில லால்குடி பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல இருந்து வந்தவர் முதல் தலைமுறையில் இவ்வளவு தூரம் போயிருக்காருன்னா, இன்னும் சொன்னீங்கன்னா ஆனந்த விகடன்ல போனீங்கன்னா அவருடைய பண்ணை நூத்தி ஐம்பது ஏக்கர் ஐநூறு மாடு வச்சிருக்கேன், இன்னொரு பண்ணையிலையும் மாடுகள் இருக்குன்னா சொல்லியிருக்காரு. சோ எதையும் அவங்க மறைக்கல. சோ இது எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மக்களுக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மி. அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடியோ என்னமோ நேரு பேர்ல dmk ஃபைல்ல சொல்லியிருக்காரு. ஆனால் அதுல தனலட்சுமி சீனிவாசன் மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி, ஒரு நாற்பது கோடி தான் சொல்லியிருந்தார். எனக்கு ஏன்னு புரியல. உதாரணமாக டிவிஹெச் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. நீங்க பழைய சென்னை இந்த இது இந்த படம் எல்லாம் தமிழ் படம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் கிராமத்துல இருந்து மெட்ராஸ் வந்துட்டாங்கன்னு காட்டணும்னா சென்ட்ரல் ஸ்டேஷனை காட்டுவாங்க, எல்ஐசியை காட்டுவாங்க, பீச் காட்டுவாங்க. எல்ஐசி எதுக்கு காட்டுறது? பதினாலு மாடி தமிழ்நாட்டிலேயே உயரமான மாடி அவருதுதான், நம்ம எல்ஐசி தான் காட்டுறதுக்கு மவுண்ட் ரோடு எல்ஐசியை காட்டுவாங்க. ஆனால் இந்த டிவிஹெச் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? எத்தனை நாளே பதினாலு மாடி தான் தமிழ்நாட்டுல பெருசுன்றீங்க, நாங்க அதை விட பெருசு கட்டி காட்டுறோம் அப்படின்னு என்ன சொன்னார். வட வட தமிழ்நாட்டுல அண்ணா நகர் கீழ்பாக்குக்கு முன்னாடி பொரசவாக்கத்துல ஒன்பது ஏக்கர்ல அவர் டிவிஹெச் லும்பினி அப்படிங்கிற ப்ராஜெக்டை டெவலப் பண்ணார் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல. பத்தொன்பது மாடி. உங்களுக்கு ஒரே ஏரியால ஒன்பது ஏக்கர் பத்து லட்சம் சதுர அடி பில்டப் ஏரியா. இன்னைக்கு அந்த இடம் அவர் ரெண்டாயிரத்தி ப இன்னைக்கு ப்ரமோட் பண்ணால் அதனுடைய மதிப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் கோடிகள். சரியா? இன்னைக்கு அந்த ப்ராஜெக்டை அவர் ப்ரமோட் பண்ணார். சரி, வட சென்னை கீழ்பாக்கெல்லாம் பழைய பணக்காரர் இடம். புதிய பணக்காரங்க எங்க போறாங்க? அடையாறு, ஈசிஆர், ஓஎம்ஆருங்கிறீங்க. அடையாறுல நுழைஞ்சிங்கன்னா முதல்ல அதாவது L B road, Lattice bridge road அப்படின்னு பேரு, அதுக்கு கல்கி கிருஷ்ணமூர்த்தி ரோடுன்னு பேர் உண்டு. அந்த ரோட்ல நீங்க இந்த பக்கம் பீச் ரோட் சைட்ல இருந்து வந்தீங்கன்னா இடது பக்கம் ஒரு மிகப்பெரிய தமிழக அரசு, ஐ மீன் இந்திய அரசின் ஒரு ஃபேக்டரி, ஆண்ட்ரியூ லிமிடெட் என்ற ஒரு ஃபேக்டரி இருந்தது. அதை ஏலத்துல வாங்கி இங்கேயும் ஒரு பத்தொன்பது மாடி பில்டிங் கட்டினாரு. அந்த பில்டிங் பேரு டிவிஹெச் குவாட்ரண்ட். ஆச்சா, எத்தனை நாளைக்கு சார் பதினாலு பத்தொன்பதுங்கிறீங்க? பெங்களூர்ல யூனிட்டி பில்டிங்னு இதுல இந்த எம்ஜி ரோட்ல இருபத்தி நாலு மாடி இருக்கு சார், அதை விட பெருசு காட்டுறேன் அப்படின்னு திருப்பி இதுக்கு போறார். எங்க நம்ம ஓஎம்ஆர்ல ஓஎம்ஆரும் இசிஆரும் ஜாயின் ஆற அந்த லொகேஷன் கிட்ட படூர்ல இருபத்தி ஒன்பது மாடி கட்டிடம் கட்டியிருக்கார். அதுக்கு பேரு டிவிஹெச் அவுரியானா. சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெசிடென்ஷியல், கமர்ஷியல், சென்னையிலேயே அதிகமான கமர்ஷியல் ஏரியா சார். ஆசியாவின் மிகப்பெரிய தமிழ் கார்பரேட் நிறுவனம்னா சன் டிவி, கலாநிதி மாறன், திரு ஸ்டாலினுடைய சுக சொந்தக்காரர்னு தெரியும். அவர்களுடைய ஆபீஸ் இருக்கிறது எம்ஆர்சி நகர் சாந்தோம்ல இருக்கு. அந்த ஆபீஸ் தாண்டி பீச்சுக்கு அருகில் பத்து மாடிக்கு ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸுங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் சதுர அடி. இன்னைக்கு அதோடைய வேல்யூ கிட்டத்தட்ட அறுநூறு ஆயிரம் கோடிக்கு போகும். சோ இது மாதிரி இதை தாண்டி இன்னும் கூட பல ப்ராஜெக்டுகள் பண்ணியிருக்கார். இதை தாண்டி கோயம்புத்தூர்ல இப்ப இதே மாதிரி பல ப்ராஜெக்ட் பண்றார். அவர் திருச்சியை சேர்ந்தவருங்க. திருச்சியில புதிய பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி கிட்டத்தட்ட இருநூறிலிருந்து ஐநூறு ஏக்கரை மடக்கி வைத்துள்ளார் எனப்படுகிறது. ஆனால் இவர் இன்னைக்குதான் ஆரம்பிச்சாரான்னா இல்ல, ஒரு நாள்ல வரல. எண்பத்தி ஒன்பதுல இவர் லால்குடி தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். நான் பிறந்த ஊரும் லால்குடி தான். அந்த தொகுதியிலிருந்து ஜெயிக்க, அதாவது அதற்கு முன்னால் திமுகவிற்கு திருச்சிக்குன்னா நம்பர் ஒன்னு சொன்னால் அன்பில் தர்மலிங்கம் இருந்தார். அவருடைய மரணத்திற்கு பிறகு அன்பில் பொய்யாமொழி இருந்தார். அவர் அந்த அளவிற்கு சாமர்த்தியசாலி இல்லை. அந்த இடத்தை திரு நேரு எடுத்துக்கொண்டு இன்று வரை தன்னுடைய கோட்டையாக வைத்துக் கொண்டுள்ளார். நேருவை மீறி எதையும் நான் செய்ய மாட்டேன் திருச்சிக்கு என்று கருணாநிதி சொன்னதாக செய்திகள் உண்டு. எண்பத்தி ஒன்பதுல அவருக்கு என்னென்ன இது கொடுத்தாங்கன்னு பார்த்தால், இன்னைக்கு அவர் எந்த இந்த எண்பத்தி ஒன்பதுல மந்திரியா இருந்தார்.
தொண்ணூத்தி ஆறுல மந்திரியா இருந்தார், ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுல மந்திரியா இருக்கார், இப்பயுமே இருக்கார். சோ எந்தெந்த துறைகள் அவர் வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அந்த துறைகளெல்லாம் அவர் தி எப்படியெல்லாம் ஊழல் செய்ய முடியும் என்பதில் மிக திறமையாக அவைகளை எல்லாம் திமுகவுக்கு ஏடிஎம்களாக மாற்றியிருக்கார். முக்கியமான ரெண்டு துறைனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டு இபி, அதுலதான் நம்ம தலைவர் செந்தில் பாலாஜி ஐயா சாரு இருக்கார். அதுக்கு அடுத்தது செந்தில் பாலாஜி சாரு நானூத்தி ஐம்பத்தி எட்டு நாளோ என்னமோ இதுல சிறையில இருந்தார். அது எந்த துறையில இருந்தப்போ டிரான்ஸ்போர்ட் துறையில இருந்த ஊழல். இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல இருந்திருக்கிறார். இபி அமைச்சராக எண்பத்தி ஒன்பதில் இருந்திருக்கிறார். இப்ப ஊரகத்துறை அமைச்சர் மற்றும் நீர்ப்பாசனம் மற்றும் drainage, I mean water supply and drainage டிபார்ட்மெண்ட்ல இருக்கார். இன்னைக்கு இவர் ஊரக வளர்ச்சித்துறையில முனிசிபாலிட்டி கார்பரேஷன்லாம் இவர் கீழே வருது. எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா, கக்கூஸ் நீங்க பப்ளிக் டாய்லெட்டுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க சார், எங்கேயாவது வீட்டுல வீட்டுல இது இல்லை, இல்ல பஸ் ஸ்டாண்டுக்கு போனா கூட நம்மளால அந்த டாய்லெட்டுக்கு நுழைய கூட முடியாத அளவுக்கு கேவலமாக மெயின்டைன் இருக்கும். பாதி இடத்துல தண்ணி இருக்காது, கதவு க தாப்பால் இருக்காது, இப்படி இருக்கும். இதையெல்லாம் சரி செய்வதற்கு தனியாரை கூப்பிடுகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி இந்த திமுக வருவதற்கு முன்னால் ஒரு கக்கூஸ்னா ஒரே ஒரு கம்மோடு, பில்டிங் கட்டுறது எதுவும் கிடையாது. அதை மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் வெளியில கேம இந்த யார் வந்துட்டு போறாங்கிறதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இதையெல்லாம் ரெடி பண்ணி இப்ப மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு மாசத்துக்கு போன ஆட்சியின் போது மூன்று ரூபா நாற்பத்தி எட்டு பைசா செலவு பண்ண இடத்துல இப்ப நூறு மடங்கு அதிகப்படுத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் பண்ணியிருக்காங்க. சோ இதுல நானூறு கோடி ஊழல் நடக்குது. இன்னொன்னு, அந்த கம்பெனி யாருக்கு அந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் பல இடங்களில் சரியாக செய்யவில்லை, பல இடங்கள் பழைய மாதிரி இருக்குன்னு கம்ப்ளைண்ட் வந்த உடனே ஹைகோர்ட்ல இதுல வந்தப்ப அந்த கட்சி கட்சி அந்த கம்பெனிக்கு நாங்க நோட்டீஸ் அனுப்பிச்சு கேன்சல் பண்றோம்னு சொன்னாங்க. ஆனால் நோட்டீஸ் மட்டுமே அனுப்பப்பட்டது. இப்ப திருப்பி ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு அதே டெண்டர் கிட்டத்தட்ட அதுல இருக்கிற ரூல்ஸ் அந்த கம்பெனி மாத்திரமே எடுக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. சோ ஊழல்னா எப்படி? இவருடைய வாட்டர் சப்ளை அண்ட் டிரைனேஜ் வார்டு அந்த மினிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா மத்திய அரசு உங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி குடிக்கணும், பைப் லைன் தண்ணி கிராமத்துல இருக்கிறவனுக்குன்னு சொல்லிட்டு ஜல்ஜீவன் என்ற திட்டத்தின் கீழ் வீட்டு வீடு இல்லந்தோறும் குடிநீர், அதாவது ஹர் கர் கா பானி அப்படின்னு ஸ்கீம் போட்டு அதுல அறுபதாயிரம் கோடி தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த டிபார்ட்மெண்ட்ல மிக பெரிய அளவுல அதுல பதினஞ்சோ இருபதாயிரம் கோடி எடுக்கப்பட்டிருக்கு. அது இவங்க ரொம்ப நல்லா எக்ஸிக்யூட் பண்ணன்னு போட்டோ வீடியோ காட்டி ஏதோ அவார்டெல்லாம் வாங்கியிருக்கான்னு வந்திருக்கு. ஆனால் போய் நம்ம இது திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு பாஜக தொண்டர் அந்த குழால தண்ணி வரலையே என்னன்னு நோண்டி பார்த்தா வெறும் பைப்பை மாத்திரம் போட்டு வச்சிருந்தாங்க. பைப் லைனே இல்லை, தண்ணி வராது, வெறும் தெருவுல இருந்தது. ஆனால் இந்த திட்டத்துல வீட்டுக்கு வீடு தண்ணி தரணும். ஆச்சா, இதுல நீங்க உங்களுக்கு திருச்சி மாவட்டம் தான் நினைக்கிறேன். திருச்சியில உங்களுக்கு கொள்ளிடம் ஆறு இருக்கு. கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டம்னு சொல்லிட்டு ஒன்பது மாவட்டங்களுக்கு அங்கிருந்து வீடு வீட்டுக்கு தண்ணி தரணும் பண்ண பெரும்பாலும் முடிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கேயுமே செய்யல. இந்த காசுகள் பெருமளவில் அதிகாரிகள் சுருட்டியதாகவும் அமைச்சருக்கும் பங்கு போயிருக்கலாங்கிறாங்க. பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் கோடி அல்ல, எவ்வளவு ரிலீஸ் ஆயிருக்குன்னு தெரியல. இன்னும் அறுபதாயிரம் கோடியில எவ்வளவு ரிலீஸ் ஆயிருந்தாலும் மக்களுக்கு இன்னும் போய் சேரல. இது இது ஒண்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதுக்கு அடுத்தது இபி டிரான்ஸ்போர்ட்ல இவர் மந்திரியா இருந்திருக்கார் முன்னாடி. இன்னைக்கு மூணு லட்சம் கோடி அவற்றுக்கு கடன் இருக்கு. ஐ மீன் இதுவரை நஷ்டங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. சோ இதையெல்லாம் இவர் வந்து கட்டுமான தொழில மாத்திரம் இருக்காரா? இவர் இன்னொன்னு அமைச்சராக நாட்டுக்கு நல்லது செய்யறாரோ இல்லையோ, திட்டம் போட்டா மிக அற்புதமாக தன்னுடைய நிறுவனத்தை அல்லது அவருடைய தம்பிகள் நிறுவனங்கள் செய்கிறார். இவருக்கு என்னுடைய சொந்த ஊரா, நான் பிறந்த ஊரான லால்குடி பக்கத்துல ஒரு ரைஸ் மில் இருக்குது. அந்த ரைஸ் மில்லுடைய வெப்சைட்டுக்கு பேரு காவேரி ரைஸ் டாட் காம். நீங்க கூட போய் பார்க்கலாம். அது ஆசியாவிலேயே மிகப்பெரிய மாடர்ன் ரைஸ் மில்களில் ஒண்ணு. இப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டு நம்ம எல்லாம் என்ன சொல்றோம், நம்ம வீட்டுக்கு வழி இல்லை, இல்ல ஏதாவது பிரச்சனைனா நம்ம போய் கேட்டா சார் ரூல்ஸ் இப்படிதான் வாங்க. இவர் என்ன பண்றாரு, இவருடைய ரைஸ் மில்லுக்கு வழி வேணும்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நதியினுடைய வாய்க்கால்ல கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு சதுரடி மற்றும் புறம்போ அந்த வாய்க்கால் வரும் புறம்போக்கு நிலம் சேர்த்து பதினஞ்சாயிரம் சதுரடியை ஆக்கிரமிச்சு அதுல ஐயாயிரம் சதுரடிக்கு பில்டிங் கட்டினார்கள் என்று உங்களுக்கு அதை இடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல ஜெயலலிதா ஆட்சியின் போது இடிக்கப்பட்டது. சோ அப்ப இவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எங்களுக்கு சொந்தமான பட்டா இடத்தை கொடுத்து அந்த இது இந்த இந்த புறம்போக்கை நாங்க எடுத்துக்கிட்டோன்றாங்க. எந்த ஒரு அதிகாரியாலும் பங்குனி வாய்க்கால்னு பேரு, அந்த இது பங்குனி நதி அல்லது பங்குனி வாய்க்கால்னு பேரு. ஐ மீன் நீங்க உங்களுக்கு வேற இடத்துல இடம் இருந்தால் நீங்க கொடுக்கலாம். எப்ப அது வாய்க்காலாகவோ நீர் புறம்போக்கா இருந்தா எடுக்க முடியாது. இதை இதை எதிர்த்து என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அப்ப கம்பெனி கொடுத்த பதில் என்று விகடன் சைக்கிளா சொல்றது, நாங்க ஆல்டர்னேட் இடம் கொடுத்து இந்த வாய்க்காலுக்கு பர்மிஷன் வாங்கினோம்னா இது சட்டவிரோதம். கருணாநிதி ஆட்சியில் தன் கட்சிக்காரர்களுக்காக இது நடக்குது. இவருக்கு திருச்சியில ஐநூறு ஏக்கருக்கு ஃபார்ம்ஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை தாண்டி இவருடைய சொந்த அக்காள் மகன் தான் நெப்போலியன். அவர் அமெரிக்காவில் மிகப்பெரிய செல்வந்தராக அங்கேயும் ஃபார்ம்ஸ் வச்சிருக்காரு.
அங்கதான் இவருடைய மகனான அருண் நேரு தங்கி இருந்தார் என்றும் கூறப்படுகிறது பல காலம். இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சில காலங்கள் கொஞ்சம் முரண்பாடு இருந்ததாகவும் செய்தி நமக்கு. கருணாநிதிக்கும் தயாநிதி மாறனுக்குமே சண்டை வந்து அமைச்சர்ல இருந்து நீக்கப்பட்டு அப்புறம் சேர்றப்ப என்ன சொன்னாங்க, கண்கள் பணித்தது இதயம் இனித்ததோ என்னமோ சொன்னாங்க. சோ இவரும் சேர்ந்து இப்பொழுது இங்க இருந்து மணி லாண்டரிங் ஆகுதா அங்க? ஏன்னா இதுல எல்லாம் கேஷா, ஒரு அமைச்சர் என்றால் எல்லாமே கேஷா தான் வரும். ஸோ அது அப்படி இங்க உடனே வாங்க முடியும். ரெண்டு விஷயம் இடத்துலதான் பண்ண முடியும். ஒண்ணு ரியல் எஸ்டேட், இல்லைன்னா வெளிநாட்டுக்கு எப்படியாவது அவாலலாம். இதை கண்டுபிடிக்கணும். இதை தாண்டி இந்த நிறுவனம், இப்ப இந்த டிவிஎச் நிறுவனத்திற்கு சொந்தமான இன்னொரு நிறுவனம் எஸ்பிகேங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெய்டு பண்ணப்போ அந்த நிறுவனத்தில் பல்வேறு ஐநூறு கோடிக்கும் மேலாக டாக்ஸ் வயலே ஐ மீன் டாக்ஸ்கள் கட்டாமல் கணக்கில் காட்டாமல் இருந்ததாகவும் நூறு கோடி ரூபாய் கேஷும் ஐ மீன் மற்றும் தொண்ணூறு கிலோ தங்கமும் பிடிபட்டது அப்படிங்கிற எஃப்ஐஆர் இன்னைக்கு இருக்கு. அதன் தொடர்ச்சியாகத்தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இவர் பல இது இதை தாண்டி சோலார் விண்மில் பவர் கம்பெனி வச்சிருக்காரு, சோலார் பவர் பிளான்ட் வச்சிருக்காரு. இவர் ஒரு நேரத்தில் இந்த எலக்ட்ரிக் நம்ம கரியில் ஆயிரம் மெகாவாட் பவர் பிளான்ட் ஆறாயிரம் கோடிக்கு போடுவதற்கு முயற்சி செய்து ட்ரை பண்ணிட்டு இருந்தார். இங்க ஆட்சி போய் வீக் ஆனதுக்கு அப்புறம் அது விட்டு போய் இவருடைய கம்பெனி திரு கே என் நேருடைய இன்றைக்கு ரெய்டுக்கு போற டிவிஎச் கம்பெனி பல வங்கிகளில் வாங்கிய கடன்களை கட்ட முடியாமல் நூறு கோடிக்கும் அத அதிகமான தொகை வாராக்கடன் என அந்த சொத்துக்கள் ஒன்று ஜப்தி செய்யப்பட்டது, இல்லை ஏலத்துக்கே வந்தது. என்னிடம் நாலு நோட்டீஸாவது இருக்கு, உங்களுக்கு அனுப்புறேன். ஆனா இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்ன முன்னாடியே பத்தொன்பது இருபது வாக்கு இருபத்தொன்னுல இவர் ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு மாசம் என்னமோ இருக்குங்க. இந்தியாவில் ஒரு கார் டொயாட்டோ லேண்ட் க்ரூசர்ங்கிற மாடல் வந்துச்சு. அந்த மாடல் புக் பண்ணா ரெண்டு வருஷம் ஆகுமா இன்னைக்கு வேணும்னு நீங்க, நான் சொல்றது அந்த டயத்துல. ஆனால் இந்தியாவில் முதல் கார் இவர் வாங்கினார். ஏன்னா அதெல்லாம் கேஷ்ல தான் கிடைக்கும், அப்படி வெயிட்டிங் பீரியட்ல எல்லாம் இதுல கிடைக்காது. அப்ப எப்படி அது இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவருக்கு க கடன் வங்கியில ஜப்தி பண்ணி ஏலம் கொண்டு வருகிற நிலை. இவர் இவருடைய சொத்துக்கள் இவருடைய கம்பெனியை தாண்டி இவருடைய பினாமி கம்பெனிகள் சிலவற்றுக்கும் கொடுத்திருக்கார். ஏன் டூ ஜியில் யூனினார் என்ற கம்பெனி வந்து லைசன்ஸ் வச்சிருந்தாங்க, இங்கேயும் கூட மொபைல் இருந்துச்சு. அந்த கம்பெனி ஒரிஜினலாக ஐ மீன் ஒரு பில்டர் ரியல் எஸ்டேட் கம்பெனி யூனிடெக்னு பேரு. அவங்க சென்னை வண்டலூர்ல இருந்து கேளம்பாக்கம் போற ரோட்ல கண்டிகை உள்ளே யூனிசிட்டி என்ன டெவலப் பண்ணார்கள். அவங்க ஏதோ ஒரு ப்ராஜெக்டுக்கு இவருடைய சொத்துக்கள் வந்து இதுவாக கொடுக்கப்பட்டு அவை ஜப்தி நோட்டீஸ் வந்ததை நான் பார்த்திருக்கேன். ஸோ இவர் பல்வேறு விதமான டீலிங்ஸை வச்சிருக்கார். அடுத்தது இவருக்கு காவேரி ஹாஸ்பிட்டல்னு சென்னையில பல முக்கியமான இடங்களில் இருக்கிறது. செந்தில் பாலாஜி கூட அங்குதான் மருத்துவ சிகிச்சை நடைபெற்றது. ஆழ்வார்பேட்டில் ஒரு மிக முக்கியமான ஜங்ஷன், அடையார்ல சாஸ்திரி நகரில் இருக்கிறது, இது இருநூறு அடி ரோட்ல பல்லாவரத்துல இருக்கிறது, தேனாம்பேட்டில் இருக்கிறது, போரூர்ல இருக்கிறது. எங்கெல்லாம் பாஷ் ஏரியா, சி இந்த ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி இடங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் வரணும்னு சொன்னா குறைஞ்சபட்சம் பத்துல இருந்து பதினஞ்சு கிரவுண்ட் இருந்தாதான் முடியும்னா இவைகளில் எல்லாம் சந்தை மதிப்பில் வாங்கி இருக்க முடியும். எல்லாம் கடந்த அஞ்சாறு வருஷத்துல வந்தது. சந்தை மதிப்புல நீங்க இன்னைக்கு நீங்க இருக்கிறது சிட்லப்பாக்கம், சிட்லப்பாக்கத்துல ஒரு கிரவுண்ட் ரெண்டு கோடின்னா கவர்மெண்ட் ரேட்டு ஒரு கோடி தான் இருக்கும். அப்ப ஒரு கோடியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் இந்த கருப்பு வெள்ளையாகிறது. இது மாதிரி இவர் சென்னையை தாண்டி வெளியிலும் பல ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கார். ஒரு ஹாஸ்பிட்டல்னு பாத்தீங்கன்னா வெர்டிகலா ஆறு ஏழு மாடின்னா பத்தாயிரம் இன்ட்டு எழுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஹாஸ்பிட்டல் பில்டிங்க்கு ஐயாயிரம் ரூபா ஆகும். அப்ப எவ்வளவுன்னு பாத்துக்கோங்க. இவர் பத்துக்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்கள் வச்சு. இதே மாதிரி காவேரி ரைஸ் டாட் காம் சொன்னேன், விண்மில் வச்சிருக்காரு, இது வச்சிருக்காரு, ஸ்கூல் ஸ்கூல் வச்சிருக்காரு. தனலட்சுமி ஸ்ரீனிவாசன்ங்கிறது இவருடைய தம்பி திரு ராமஜெயம் அவர்கள் சொந்தக்காரர்களுக்கு சொந்தமானது. அவங்க மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே வச்சிருக்காங்க. சோ இவருடைய சாம்ராஜ்யம் பத்தாயிரம் கோடியை தாண்டி செல்லும். இதுல ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு முறை மாட்டிருக்காங்க. ஒன்னே ஒண்ணு என்ன ஆகும்னு சொன்னா, நம்ம இவ்வளவெல்லாம் சொன்னால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ரெய்டு பண்றாங்க ஒன்னும் நடக்கல அப்படிம்பாங்க. இன்னொன்னு, இந்த முறை கேஷும் கிடைக்கல. சார், ரெய்டு பண்ணா அன்னைக்கு உங்க முன்னாடி என்னத்தை பிடிச்சோன்னு ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு பஞ்சநாமான்னு ஒண்ணு போடுவாங்க. அது அன்னைக்கு மட்டும் வெளியில சொல்றதுக்கு இடிக்கு உரிமை உண்டு. அதன் பிறகு இடியும் அந்த பாதிக்கப்பட்டவர் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர் என்ன வார்த்தையை வேணாலும் சொல்லிக்கங்க, அவருக்கும் நடக்கும் எந்த ஒரு சமாச்சாரத்தையும் வெளியில சொல்ல முடியாது. தெளிவாக அவங்க கணக்கு கொடுக்கலன்னு சொன்னா ஃபைன் போடப்படும். உதாரணமாக ஜெகத் ரட்சகன் மீது தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. சோ இப்போ அடுத்தது ஏன் கேஷ் பிடிபடல பெருமளவுலன்னு சொன்னால், திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும், அதற்கு முன்பாகவே பாஜக தங்களுடைய கேஷ்களை கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்கு நூறிலிருந்து நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்ய வேண்டி இருக்கும். விஐபி தொகுதிகளுக்கு இருநூத்தி ஐம்பதிலிருந்து ஐநூறு கோடி, விவிஐபி தொகுதிக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா பிளான் பண்ணி இதுல குறைந்தபட்சம் பாதி தொகை ஆல்ரெடி போயிடுச்சு. கண்டிப்பாக இடி வரும்னு அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. இன்னொன்னு, இவருடைய தம்பி ராமஜெயம் கொலை செய்யப்பட்டு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. செய்தவர் யாரோ அதிமுக காரர்னு சொல்லிட்டு போன ஆட்சியில பிடிபடலன்னாங்க. இவங்க வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் யாரு அந்த குற்றவாளி யாரையுமே கைது செய்யவில்லை. சோ இன் தமிழ்நாடு போலீஸ ஸ்காட்லாந்து யார்டும்பாங்க. ஆனால் இது எதனால, ஏன், யாரு, என்ன மோட்டிவ் எதுவுமே தெரியல. இவர்களுக்கு சென்னையில மண்ணிவாக்கம்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கத்துக்கு எதிராக கிட்டத்தட்ட நூத்தம்பது ஏக்கர் இருக்கு டிவிஎச் வெப்சைட்ல. அங்க நாங்கள் அடுத்த லெவல் லே அவுட் போடுறோன்னே வச்சிருக்காங்க. கோயம்புத்தூர்ல அதே மாதிரி டெவலப் ஆகிற இடத்துல, திருச்சியில பெரிய இடத்துல வச்சிருக்காங்க. இதுல திருச்சியில கலைஞர் அறிவாலயம் என்பதை கட்டுவதற்கு இவர் தான் இவர் தான் முக்கிய காரணி. அந்த இடத்தின் ஒரு பெரும் பகுதி வக்போர்டுக்கு சொந்தமானது என்று ஒரு குற்றச்சாட்டும் உண்டு. இன்னொன்னு, திரு kn nehru திமுகன்னு சொன்னாலே இப்ப தமிழ்நாடு அப்படின்னு நம்ம இன்னைக்கு கூப்பிடுறது ஒரு காலத்தில் மதராஸ் சமஸ்தானம் என்று இருந்தது. அப்பொழுது இங்கிருந்து ஆந்திராவின் பெரும்பகுதி, கேரளத்தின் பெரும்பகுதி, கர்நாடகத்தின் எல்லைகள் அப் டு பாம்பே வரைக்கும் கிட்டத்தட்ட இருந்தது. அதனால இன்னைக்கு முக்கிய தமிழ் சென்னையில எல்லா மொழி பேசுபவர்களும் இருப்பாங்க. ஆனால் பிரதானமாக இருப்பது தமிழர்கள். ஆனா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் முதல் குடும்பம் தொடங்கி கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு அமைச்சர்கள் தெலுங்கு பேசுபவர்கள் தான். அதில் திரு கே கே என் நேருவும் தெலுங்கு ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். திருச்சியில அவர் அந்த இது ஒவ்வொரு வட்டத்திற்கும் தலைவர்களில் பெரும்பாலும் அவருடைய தெலுங்கு சமூகத்தை தான் போட்டிருக்கிறார் அப்படின்னு திமுகவினர் கொடுத்துள்ள வீடியோ கூட என்கிட்ட இருக்கு. அதை தாண்டி ரெட்டியார் ஜாதி மாநாட்டில் திரு K K S S R பேசியிருப்பாரு, நாங்க ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு ரெட்டியார்கள் அனைவரையும் பிசி ஆக்கிட்டோம் அப்படின்பார். அதாவது ரெட்டியார்களில் பல பகுதியினர் உயர்ல வரும், எல்லாத்தையும் பிசி ஆக்கிட்டோம். அடுத்தது நீங்க படிச்சா எங்க வழி நாங்க உங்களை எப்படியாவது அரசு அரசு வேலையில கொண்டு வந்துருவோம், சட்டவிரோதமா என்ன வேணா செய்வேன்னு ஓப்பனா பேசுறாங்க. சோ ஜாதி அரசியல் செய்வார்கள், ஐ மீன் தெலுங்கர்களையே ப்ரமோட் செய்வார்கள். இது எல்லாத்துக்கும் ஒரு முகம்தான் திரு நேரு. ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு ஈவேராவின் கொள்கை மீது சிறிதளவும் நம்பிக்கை கிடையாது. கலைஞர் அறிவாலயம் உட்பட ஈவன் தேர்தலுக்கு ஒரு தேர்தல் அலுவலகம் திறந்தா கூட பூஜை இல்லாம செய்ய மாட்டாரு. ஆனால் வெளியில அதை காட்டிக்க மாட்டார். சோ இவர் வந்து திமுகவிற்கு மிக மிகவும் முக்கியமானவர். ஆனா இந்த இவர் கட்டினதெல்லாம் பார்த்தோம் பாருங்க, பத்தொன்பது மாடி, இருபத்தி ஒன்பது மாடி, பத்து மாடி, இந்த மாதிரி மாடி கட்டணும்னா இதனுடைய அப்ரூவல் சென்னையில் சிஎம்டிஏக்கோ கார்பரேஷனுக்கோ கிடையாது. சோ டெல்லியில போய் வாங்குற அளவுக்கு இவருக்கு மிகுந்த செல்வாக்கு உண்டு. ஆடிட்டர்கள், வக்கீல்கள் இதுல ரொம்ப தெளிவாக ஒயிட் காலர் சப்போர்ட்டை வச்சிருக்கார். அதனால அவ்வளவு எளிதாக இவரை மாட்டி பிடிக்கிறது கஷ்டம். இப்ப நான் சொன்ன இந்த ப்ராஜெக்ட்ல எல்லாம் இந்த ஒரு எல்லாமே அவங்க வெப்சைட்ல இருக்கு, ரொம்ப ஒண்ணு வேணாம். டிவிஎச் உடைய வெப்சைட்ல போனால் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க. ஐ மீன் பீச் ரோட்ல இதுல எம்ஆர்சி நகர்ல இருக்கிற பெசிலியா டவரா இருக்கட்டும், ஐ மீன் ஓஎம்ஆர்ல இருக்கிற இருபத்தி ஒன்பது மாடி அவுரியானாவா இருக்கட்டும், இது லும்பினியா இருக்கட்டும், எல்லாத்த பத்தியும் இருக்கு. இதை தாண்டி சின்ன சின்ன ப்ராஜெக்ட் நிறைய பண்றாங்க. ஆறு ஏக்கர்ல இதுல பண்றாங்க.
ஓஎம்ஆர்ல இன்னொரு இடத்துல பதிமூணு ஏக்கர்ல இப்ப புதுசா ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர்ல பண்றாங்க. லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. என்னுடைய கணக்குல இன்றைய மதிப்புக்கு இவற்றுக்கெல்லாம் போட்டால் பத்தாயிரம் கோடிக்கு அதிகமாகும். இதுக்கெல்லாம் டிரான்சாக்சன் இருக்கா? இவருடைய பேங்க்ல நஷ்டத்தில் போயிட்டு இருந்த கம்பெனி இப்ப எப்படி புதுசு புதுசா காவேரி எல்லாம் வாங்குறாங்கன்னு நமக்கு தெரியல. எனவே இடி ஆழமாக போகணும். போனால் மிக முக்கியமான ஒரு விவிஐபி அவரோட இவர் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் முன்னாடி போய் வேலை செஞ்சிருக்காரோ ஒரு ஒரு துறையிலையும் அந்த துறையெல்லாம் திமுகவிற்கு ஒரு மாடு பால் கறக்கிற மாடு மாதிரி ஊழல் எப்படி செய்வது என்பதற்கு அவற்றை மாற்றி வைத்துள்ளார் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் கோடி கடன் சொல்லி போட்டாங்க. வெள்ளை பேப்பர் கொடுக்குறப்ப அது நாலு லட்சம் நாலு கோடிய நாலு லட்சத்தி அறுபதாயிரம் குறைஞ்சது, குறைச்சுதான் காட்டினாங்க. அவங்க எதிர்பார்த்ததை விட கம்மியா தான் லோன் இருந்தது. ஆனால் இவர்கள் வந்து இந்த நாலு வருஷத்துல அது ஒன்பது புள்ளி மூணு, அதாவது இவர்கள் வருவதற்கு முன்னால் எழுபத்தி ஓரு வருஷத்துல வாங்கின கடன் நாலரை லட்சம் கோடி, இவங்க வாங்கி இருக்கிறது நாலரை லட்சம் கோடி. அப்ப இந்த நாலு வருஷத்துல இந்த ஆட்சி. ஆனால் சா டாஸ்மாக் ஊழல்ல மாத்திரம் என்னுடைய கணக்கு நான் நான் மாத்திரம் சொல்லல, திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இந்திய இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கொடுத்த பேட்டியில தமிழகத்தின் மொத்த பணப்புழக்கத்திற்கு இரண்டு மூணு பர்சன்ட் இருக்கார். தமிழகத்தின் மொத்த பணப்புழக்கம்னு சொன்னால் ஆண்டுக்கு இருபத்தி ஏழரை லட்சம். அப்ப வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து எண்பதாயிரம் கோடி க தமிழக அரசு கணக்குல வராம தனியார் கணக்குகளில் செல்கிறது அப்படின்னு வருஷத்துக்கு. அப்ப நாலு வருஷத்துக்கு மூணு லட்சம் கோடி ஆகுது. இதை தாண்டி கனிம வளம், மணல் கொள்ளை, மணல்லையும் இவருக்கு கீழே வரும். ஐ மீன் இது இது போல ஒன்றொன்றிலும் இருக்கிறது. kn nehru என்பது ஒரு நூல்கண்டின் ஒரு ஆரம்பம். இதனுடைய எல்லை முதல் குடும்பம் வரைக்கும் போக முடியும். ஆஹ் இவருக்கு அதாவது திமுகல இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்கள்ல ஒரு சில அமைச்சர்கள் மட்டுமே ஸ்டாலினை ஸ்டாலின் தம்பி என்று பேர் சொல்லி கூப்பிட்டு தன்னுடைய செயலை செய்யக்கூடியவர்ல ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவரை பிடிச்சிருக்காங்க. இன்னும் டி ஆர் பாலு மிச்சம் இருக்கிறது, அவர் ஒருத்தர் தான் ரெய்டு பண்ணல, மீதமுள்ள துரைமுருகன் போன்றவர்கள் ரெய்டு ஆயிடுச்சு. எனவே இவருடைய பெயரை திரு அண்ணாமலை dmk ஃபைல்ஸ்ல சொல்லி இருந்தார். ஆனால் இவர் பேர்ல இவர் தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அபிடவிட்ல கொடுத்தது வெறும் மூணு லட்சம் தான், மூணு கோடி தான், மூணு மூணு கோடி தான் சொத்து காட்டியிருந்த, நாலு கோடிக்கும் கீழே. ஆனால் நமக்கு தெரிஞ்சே பத்தாயிரம் கோடிக்கு மேல டிவிஹெச் வருது. அந்த ரைஸ் மில்லுக்கு போனா எவ்வளவு வரும்? ஐநூறு ஏக்கர் ஃபார்ம், இருநூறு முந்நூறு ஏக்கர் இதுல, I mean Trichy airport bus stand கிட்ட, கோயம்புத்தூர்ல அதே மாதிரி. இது மாதிரி போகிறப்போ ஐ மீன் கண்ணை கட்டுகிறது. இந்த இடி இதன் கடைசி எல்லை வரை போக வேண்டும். நாமும் வெயிட் பண்ணுவோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.